ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Madurai, Bengaluru, Chennai, Nagercoil, Meerut, Lucknow ஆகிய வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் இன்று காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், வளர்ச்சி அடைந்த இந்தியா எனும் இலக்கை நிறைவேற்ற தென் மாநிலங்களின் விரைவான வளர்ச்சி இன்றியமையாதது. தென்னிந்தியா மகத்தான திறமைகள், வளங்கள் மற்றும் வாய்ப்புகளின் பூமி என்றும், தமிழ்நாடு உட்பட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் வளர்ச்சியே அரசின் முன்னுரிமை என்றும் பேசினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டை விட ஏழு மடங்கு அதிகமாக தமிழகத்தின் ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது தமிழகத்தில் இயங்கும் மொத்த வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை எட்டாக உயர்ந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதிவேக ரயில்களின் வருகையானது மக்கள் தங்கள் வணிகம் மற்றும் வேலைவாய்ப்பை விரைவுபடுத்த உதவுவதோடு அவர்களின் கனவுகளையும் விரைவுபடுத்துவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாகவும், நாடு முழுவதும் இயக்கப்படும் நூற்று இரண்டு வந்தே பாரத் ரயில்களில் இதுவரை மூன்று கோடி மக்கள் பயணித்துள்ளதாகவும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் ரயில்வே கட்டமைப்பை நவீனமயமாக்குவது மிகவும் முக்கியமானது என்பதை கருத்தில் கொண்டு ரயில் பாதைகளை இரட்டிப்பாக்குதல், மின்மயமாக்குதல், புதிய ரயில்களை இயக்குதல் மற்றும் புதிய வழித்தடங்கள் அமைத்தல் ஆகிய பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருவதாகவும், இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ரயில்வேக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் என அனைவருக்கும் இந்திய ரயில்வே ஒரு வசதியான பயணத்தை உறுதி செய்யும் வரை அதற்கான பணிகள் நிற்காது என பேசினார்.